கடவுள் என்னுடைய இருதயத்தை திருப்பின இந்த வசனத்தின் பாகம் என்னன்னா, கர்த்தாவே நீர் எங்களை ஆசீர்வதித்து உம்முடைய முகத்தை எங்கள் மேல் பிரகாசிக்க பண்ணும் என்கின்ற வார்த்தை. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, 67வது சங்கீதம் அற்பின் பண்டிகைக்கு பிறகு பாடக்கூடிய ஒரு சங்கீதமாக கருதப்படுகின்றது. A Psalm after harvest festival என்று பார்க்கின்றோம். அதிலே முதல் 2 வசனங்களை வாசிக்கின்றேன். தேவனே, பூமியில் உம்முடைய வழியும் எல்லா ஜாதிகளுக்குள்ளும் உம்முடைய இரட்சண்யமும் விளங்கும்படியாய் தேவரீர் எங்களுக்கு இரங்கி எங்களை ஆசீர்வதித்து உம்முடைய முகத்தை எங்கள் மேல் பிரகாசிக்க பண்ணும். இதுல கடவுள் என்னுடைய இருதயத்தை திருப்பின இந்த வசனத்தின் பாகம் என்னன்னா, கர்த்தாவே நீர் எங்களை ஆசீர்வதித்து உம்முடைய முகத்தை எங்கள் மேல் பிரகாசிக்க பண்ணும் என்கின்ற வார்த்தை. இப்போ பிரகாசிக்க பண்ணும் என்று சொல்லும் பொழுது இருளா இருக்கும் பொழுதுதான் பிரகாசிக்க பண்ணும்னு நம்ம சொல்லுவோம். பிரகாசமா இருக்கிறதையே நம்ம பிரகாசிக்க பண்ணும்னு நம்ம சொல்ல போகிறது இல்லை. அப்போ கடவுளே நீர் எங்களை ஆசீர்வதித்து எங்களை பிரகாசிக்க பண்ணும், உம்முடைய முகத்தை எங்கள் மீது பிரகாசிக்க பண்ணும் என்று சொல்லும்போது இருளிலே இன்றைக்கு தத்தளித்து கொண்டு பயத்தோடு கூட, நடுக்கத்தோடு கூட, இடரலோடு கூட, வழி தெரியாம இன்றைக்கு அந்த ஒரு இருள் சூழ்ந்த காலத்திலே நாம் உட்கார்ந்து கொண்டு இருப்போமேயானால் இது ஒரு ஜெபமாக, துதியின் ஜெபமாக மாறுகிறது. கர்த்தாவே நீர் எங்களை ஆசீர்வதித்து உம்முடைய முகத்தை எங்கள் மீது பிரகாசிக்க பண்ணும் என்று சொல்லி பாருங்க. அந்த பிரகாசம் வரும்பொழுது நாம் அனைவரும் பிரகாசிக்கப்படுவோம். அதனாலதான் இந்த 7 வசனத்துல 2 முறை the same verse, 3வது வசனமும் சரி 5வது வசனமும் சரி, தேவனே ஜனங்கள் உம்மை துதிப்பார்களாக, சகல ஜனங்களும் உம்மை துதிப்பார்களாக என்று திரும்ப திரும்ப சொல்லப்படக்கூடியதை நாம் பார்க்க முடியும். பிரியமானவர்களே, இப்போ இந்த எங்களை ஆசீர்வதித்து உம்முடைய முகத்தை எங்கள் மீது பிரகாசிக்க பண்ணும் என்று சொல்லும் பொழுது கர்த்தர் ஆரோனை இப்படியாய் ஆசீர்வதிக்கும்படியாக எண்ணாகமம் 6வது அதிகாரம் 24வது வசனத்திலே சொல்லுகிறார். அந்த ஆசீர்வாதத்தை தான் நாம் ஒவ்வொரு முறையும் ஆராதனை முடிவிலே சொல்லுகிறதை பார்க்க முடியும். ஆயர்கள் சொல்லுவார்கள், கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உங்களை காக்க கடவர், கர்த்தர் தம்முடைய முகத்தை பிரசன்னமாக்கி உங்களுக்கு சமாதானத்தை கட்டளையிடுவார், கர்த்தர் உங்கள் முகத்தின் மீது பிரகாசிக்க பண்ணி உங்களுக்கு கிருபையாய் இருக்க கடவர் என்று சொல்லுவாங்க.
அப்போ பிரகாசம் பண்ணும்போது பிரியமானவர்களே, அந்த நம்முடைய வாழ்க்கையிலே கிருபை சூழ்ந்து கொள்ளும். இன்றைக்கு இருள் சூழ்ந்த காலத்திலே நாம இருப்போமே ஆனால் நாம ஜெபிக்க வேண்டிய ஒரு காரியம், துதியோடு கூட ஜெபிக்க வேண்டிய ஒரு காரியம், கர்த்தாவே நீர் எங்களை ஆசீர்வதித்து உம்முடைய முகத்தை எங்கள் மீது பிரகாசிக்க பண்ணும், அப்பொழுது எங்கள் மீது கிருபை தங்கும், எங்கள் குடும்பத்தின் மீது கிருபை தங்கும். அப்படி தங்கும் பொழுது பாருங்க எத்தனை ஆசீர்வாதம். 6:7 பூமி தன் பலனை தரும், தேவனாகிய எங்கள் தேவனே எங்களை ஆசீர்வதிப்பார், தேவன் எங்களை ஆசீர்வதிப்பார், பூமியின் எல்லைகளெல்லாம் அவருக்கு பயந்திருக்கும். பூமி தன் பலனை தரும். உங்கள் கையிட்டு செய்யும் எல்லா காரியத்தையும் கடவுள் வாய்க்க பண்ணுவார். தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த அருமையான காலை வேளைக்காக நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, நீர் எங்களை ஆசீர்வதித்து உம்முடைய திருமுகத்தை எங்கள் மீது பிரகாசிக்க பண்ணி கிருபையாயிருக்க கடவர். பூமி தன் பலனை கொடுக்கும்படியாக எங்கள் கையின் பிரயாசத்தை நாங்கள் சாப்பிட கர்த்தர் எங்களை ஆசீர்வதித்து வழி நடத்தும்படியாக இயேசுவின் மூலம் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.